ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் எடுத்த வீடியோவை தான் நான் ஒன்றா எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். நாங்கள் மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். காய்கறி வீட்டில் ஒன்றுமே இல்லை. சரி, வெள்ளிக்கிழமை வந்து இங்கே புரூனேயில் லோக்கல் ஹாலிடே. அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் போனோம்னா நிறைய கடைகள் இருக்கும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அப்படியே மார்க்கெட் ஜே ஜேன்னு இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புரூனேயில் கடாங்கில் இருக்கிற ஹலிமூன் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான். இந்த கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். இது உளுந்து, அரிசி இதெல்லாமே இங்கே தான் வாங்குவோம். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க மட்டை அரிசிலாம் எந்த கடையில் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கடையில் தான் கிடைக்கும். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே இந்த நல்லெண்ணெய் எல்லாமே நம்ம ஊர் ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலையாளி அவங்களோட கேரளா கடை. கேரளாக்காரவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. ஸோ நாங்களும் வெங்காயம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். வெங்காயம் வந்து ரொம்ப பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தது. ஒரு மீடியம் சைஸாக இருக்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே வெங்காயம் வாங்குவேன். அப்போ தான் ஒரு வெங்காயம் ஒரு குழம்புக்கு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வாங்கினோன்னா எவ்வளோ போட முடியும் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப பெருசாக இருந்தனால அது வேணான்னு வச்சாச்சு, வேறு கடையில் வாங்கிக்குவோன்னு சொல்லிட்டு. வெங்காயம் வந்து தனியாக ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு மூட்டையாக வரும். ஒரு மூட்டை வந்து ஒரு மூணு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து மொத்தமாக அஞ்சு டாலர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது வாங்கினோம்னா பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு கூட வரும், <laughs> நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் மொத்தமாக வாங்கிடுறது. இப்போ தாங்க வெங்காயத்தோட ரேட்டே ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பத்து டாலர் கிட்ட இருந்துச்சு. அந்த ஒரு பேக்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு அறநூறுவா பக்கம் இருந்தது. இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ பாதிக்கு பாதி இப்போ குறைஞ்சிருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த கடையில் தேங்காய்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் தான், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம பார்த்து எடுக்கணும். ஒரு சில தேங்காய் வந்து உள்ளே முளைச்சிருக்கும், அந்த தேங்காய் பூ மாதிரி இருக்கும். ஸோ நான் எடுத்தேன்னா அந்த தேங்காய் பூ இருக்கிறத எடுப்பேன். ஏன்னா அந்த பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் அதை எடுப்பேன். ஹஸ்பண்ட் மட்டும் அது பூ இல்லாததை பார்த்து எடுப்பாங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இங்கே தான் வாங்குவோம். அதே மாதிரி வெங்காயம் மாதிரியே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக வரும். இதில் ஒரு மூணு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எது நல்லா இருக்கோ அதை பார்த்து வாங்கி வச்சுக்கிறது. சேம் அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கு லூஸில் வாங்கினோம்னா ரொம்ப அதிகம் விலை. இதுவும் சேம் அதே அஞ்சு டாலர் தான். அதுக்கப்புறமா ஒரு கார்ன் பாக்கெட் வந்து வாங்கினேன், பசங்களுக்கு பாப்கார்ன் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம ஊர் பிஸ்கட்ஸ் எல்லாமே இருக்கும். மேகி பிஸ்கட் எல்லா பிராண்டுமே இருக்கும். மில்க் பிக்கிஸ், பார்லேஜி, குட் டே இதெல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பாருங்கள், அருண் ஐஸ்கிரீம்.
கமெண்ட்டில் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அருண் ஐஸ்கிரீம்லாம் எப்படி ப்ரூனேல கிடைக்குது, பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அருண் ஐஸ்கிரீம் எல்லா கடைகள்லையுமே இருக்குங்க. ஈவன் ப்ரூனேவோட லோக்கல் எஃப்எம்மில் கூட அருண் ஐஸ்கிரீம் ஆட் வந்து அட்வர்டைஸ் பண்ணுவாங்க, ஸ்பான்சர்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு அருண் ஐஸ்கிரீமோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ப்ரூனே நாட்டில் இருக்குது. So last time Tamil cultural function போயிருந்தபோது அருண் ice cream அவ்வளோ கொடுத்தாங்க, பெட்டி பெட்டியாக கொடுத்தாங்க, எல்லாம் நிறைய வாங்கிட்டு போனோம். ஆனால் இந்த டைம் ஐஸ்கிரீம் எதுவுமே கொடுக்கல. ஸ்வீட்டுக்கு பதிலாக பொங்கல் கொடுத்துருந்தாங்க, சக்கரை பொங்கல். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் உப்பு, மட்டரிசி, அதுக்கப்புறமா தேங்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். எது தேவையோ அது மட்டும் தான் வாங்குவோம், எல்லாம் தூக்கி போட மாட்டோம். ஏன்னா இங்கே ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா கிராசரி பொருட்கள் வந்து கொஞ்சமாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதே நம்ம ஊர் காசுக்கு கா கால்குலேட் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கூடிரும், கொஞ்சம் பொருள் தான் வாங்கின மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இருபத்தஞ்சி டாலர் ஆகிடுச்சு. அந்த அரிசி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய், மற்ற பொருட்கள்லாம் வாங்கி அப்புறம் இங்கே மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறி வாங்கினோம். இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எழுபது டாலர் பக்கம் எங்களுக்கு செலவாச்சு ஒரு நாளில். அப்போ எழுபது டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு பாருங்கள், எழுபது இன்ட்டு அறுபது அப்படின்னு போட்டோம்னா நாலாயிரத்துக்கு மேலே வருது. ஆமாம், நாலாயிரத்தி இரநூறு கிட்ட பக்கம் வருது. ஸோ என்னடா இவ்வளோ பொருள் தான் வாங்கணும், இவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகும். ஸோ ஒரு நாளே எப்படின்னா அப்போ நமக்கு வந்து நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணோம்னா ரொம்ப அதிகமாக தெரியும். ஸோ அதனால் செலவை ரொம்ப அடக்கிக்கிறது, அதுக்காண்டி ரொம்ப சாப்பிடாமலாம் இருக்க மாட்டோம். ஸோ தேவையானதை வாங்கிக்கிறோம். என்ன பண்ணுறது, பிழைக்க வந்த நாட்டில் நம்ம வந்து வா சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவு பண்ண முடியாதுல்ல. ஃப்யூச்சருக்காகவும் நம்ம கொஞ்சம் சேமிக்கணும், அப்போ தான் கடைசி காலத்தில் நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அங்கே வாங்கிட்டு இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா பண்டாரில் இருக்கிற லோக்கல் மார்க்கெட். இது வந்து ஒரு சந்தைன்னே சொல்லலாம். நம்ம ஊரில் சந்தை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஸோ வா பாருங்கள், வந்த உடனே வந்து இந்த கிழங்கு வச்சுருந்தாங்க, சக்கரவள்ளி கிழங்கு வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் உள்ளே வந்து பூச்சி பூச்சியாக இருந்தது. இது வந்து ரெண்டு டாலர்னு சொல்லியிருந்தாங்க ஒரு கூடை. அதுக்கப்புறம் நிறைய துரியன் பழங்க, சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு துரியன். ஸோ எங்களுக்கும் வாங்க ரொம்ப ஆசை, இதில் ஒரு பழம் வாங்குவோன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஒன்று, எந்த பழம் நல்ல பழம் அப்படின்னு எங்களுக்கு கண்டே படி பிடிக்க முடியல. லாஸ்ட் டைம் ஒரு துரியன் பழம் நாங்கள் வாங்கியிருந்தோம் ஒரு அஞ்சு டாலருக்கு. பட் அது வாங்கி ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, சப்புடின்னு இருந்ததா, அதனால எங்களுக்கு எதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எந்த பழம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? நான் நெக்ஸ்ட் டைம் போகையில் வாங்கி சாப்பிட்றேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து பார்த்தா பலாப்பழம் இருக்குது பாருங்கள். பலாப்பழத்தில் காயாக இருக்கையிலேயே வெட்டி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. கேரளாவில் நான் அதிகம் பார்த்துருக்கேன், வாங்கியுமே சமைச்சிருக்கோம். இதெல்லாம் ஐம்பது சென்ட், ஐம்பது சென்ட்டுனா நம்ம ஒரு காசுக்கு முப்பது ரூபா வரும். காயை வந்து நறுக்கி வந்து கூட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா புளியங்காய் மாதிரி இருந்ததுங்க. பச்சை புளியங்காய் எப்படி இருக்கும், ஆனால் அதுவான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில. ஆனால் பார்க்குறதுக்கு புளியங்காய் மாதிரி இருந்தது. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் புளியங்காய் கிடையாது. இந்த சைடு பாருங்கள் வாழைப்பழம், அது ஒவ்வொரு அந்த கூறும் ரெண்டு டாலர். ஸோ ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் ரொம்ப கம்மியாகவே வாங்கலாம், ஒரு டாலர் ரெண்டு டாலர் அந்த மாதிரி தான்.
மாம்பழம், இந்த மாம்பழம் சீசனில் நிறைய ஒரு டாலர் ரெண்டு டாலர்னா, ஆனால் மாம்பழம் வந்து ரொம்ப பார்த்து வாங்கணும். போன டைம் அப்படி தான் ஒரு டாலர்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழம் வாங்கிட்டு போனால் உள்ளே பார்த்தா புழுவாக இருந்தது. ஸோ விலை கூடனாலும் கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மரவள்ளி கிழங்கோட இலையெல்லாம் கட் பண்ணி விற்றுட்ருக்காங்க. அது கீரை மாதிரி சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் சத்து தானே. அதில் அந்த செடியிலேருந்து தானே கிழங்கே வருது. அது நிறைய கடைங்க வரிசையாக. மற்ற நாள்லாம் வந்தோன்னா ஒரு கடை இருக்காது, ஒன்று ரெண்டு கடைகள் இருக்கும். பட் வெள்ளிக்கிழமைன்றனால அந்த ஃபுல்லாக கடை. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் மேங்கோங்க. பார்க்க பேரிக்காய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இது வந்து மாம்பழம், ஆனால் வெள்ளை மாம்பழம். மாம்பழத்தை நறுக்குனா உள்ள மஞ்சளாக இருக்கும். இது வந்து வெள்ளை வெரைட்டி. இதுவுமே நல்லா இனிப்பாக இருக்குமா. அதுக்கப்புறம் நிறைய வித்தியாச வித்தியாசமான கீரை வகைகள்லாம் இருக்குங்க.
ஒன் டாலரா?
ஆனால் நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்சது அரைக்கீரை, தண்டங்கீரை, முருங்கைக்கீரை, அதுதான். மற்ற கீரைகளை எப்படி சமைக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் பார்க்குறதோட சரி, வாங்குறதில்ல.
இது ஒரு
அப்புறம் என் வீட்டுக்காரர் அந்த இடத்துல ஒரு மாம்பழம் நல்லா இருக்குன்னு எடுத்து பார்த்தாரு. கலந்து விட்றாங்க. ஒரு மாம்பழம் நல்லாயிருக்கு, ஒரு மாம்பழம் நல்லா இல்லை. சேஞ்ச் பண்ணி தருவீங்களான்னா மாட்டோன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இல்லை நிறைய வயசானவங்க தாங்க சேல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது கீரை மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. இது என்னன்னு கேட்டேன். நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியலை, அவங்க சொல்கிறது எனக்கு புரியலை. மலாய் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். போக போக மலாய் நானும் கற்றுக்குருவேங்க. ஏன்னா ஆதவ் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன் பார்த்து. அதுலேயே நான் வந்து மலாய் கற்றுக்குருவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போவே எனக்கு வந்து நம்பர்ஸ் கொஞ்சம் தெரியும். அதுக்கப்புறம் அந்த பாடி பார்ட்ஸு, ஆதவ் என்னென்னலாம் படிக்கிறானோ அது எல்லாமே எனக்கு தெரியும். இந்த சைடு பாருங்கள், சுண்டக்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு டாலர் இது ஃபுல்லாக. யாரெல்லாம் சுண்டக்காய் வேணுமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கே பண்டாரில் வந்து கிடைக்கும், வந்து வாங்கிக்கோங்க. நான் சுண்டக்காய் குழம்பு வச்சேன்னா ஒரு சில பேர் கே கேட்பீங்க கமெண்ட்ஸில், அக்கா அக்கா எங்களுக்கு மட்டும் சுண்டக்காய் கிடைக்கவே மாட்டேங்குது, உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு. வெள்ளிக்கிழமை கரெக்டாக பண்டார் மார்க்கெட்டு வந்து ஒரு ஒரு கடை ரெண்டு கடையில் பார்த்துட்டுலாம் போகக்கூடாது.
ஒரு டாலருக்கான சுண்டக்காய் வாங்கலாம்ல?
மார்க்கெட்லேயே ஒரு சுற்று சுற்றணும், எங்கே சுண்டக்காய் கிடைக்கும்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கடையில் கிடைக்கும். ஓகேவா? சுண்டைக்காயில் நிறைய சத்து இருக்குது.
சரி வாங்குவோம்.
ஒரு டாலர் தான், ரொம்ப கம்மி. வேணுங்கிறவங்க வந்து சாப்பிடுங்க. அதை வாங்கிட்டு போய் வத்தல் போட்டு கூட வச்சுக்கலாம். ஒரே துரியன் தாங்க, சின்ன சின்ன துரியனும் வச்சுருக்காங்க. ஒரு சில துரியன் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் எது எது நல்லா இருக்குன்னு நமக்கு தெரியல.
பாருங்க தேங்க சங்குப்பூ.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்க. சங்குப்பூ பார்த்தீங்களா? சங்குப்பூவெல்லாம் பேக்கெட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க.
How much?
ஒரு டாலர் தானா. என் வீட்டுக்கார்ட்ட இதை வாங்கவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், அது எதுக்கு அப்படின்றாரு. அதோட பயன்களே தெரியாமல் அவர் வேணான்றாரு. அது எவ்வளோ நல்லது தெரியுமாங்க? பெண்களோட யூட்ரஸ்க்குலாம் ரொம்ப நல்லது.
மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் என்ன ம இது என்ன மரவள்ளி கிழங்கா?
அதை டீ போட்டு குடிக்கலாம். ஸோ அதை வாங்கவே மாட்டேன்ட்டார். அதனால் அவர் மேலே எனக்கு கொஞ்சம் கோவங்க.
அது முட்டை போட்டு சமைப்பீங்களாமா?
அப்புறம் பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொன்னாரா. ஒரு டாலருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஏ வாழைப்பூ நல்லா இருக்கு.
அதுக்கப்புறமா இந்த சைடு மாம்பழம் இருந்தது. ஒரு கிலோ அஞ்சு டாலர்னு சொல்லிட்டு வாங்கலான்னு எடுத்தால் ரெண்டே ரெண்டு மாம்பழம் தான் அஞ்சு டாலராங்க.
பூ வாங்குங்க. வாங்குவாங்க வாய்ப்பு ஒரு டாலர்.
கிலோ வச்சு பார்த்தா ரெண்டு மாம்பழம் ஒரு கிலோக்கு இருக்குது. ஏன்னா பெரிய மாம்பழம் தான். அஞ்சு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு முந்நூறுரூவா வருது. ரெண்டு மாம்பழத்தையும் முந்நூறுரூவாய்க்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி ஓகே அந்த பாட்டிகிட்ட வாழைப்பூ வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பூ வந்து வாங்கினோம். ரெண்டு வாழைப்பூ ஒன் டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வாழைப்பூ சாப்பிட்டோம். நான் வாழைத்தண்டு தான் தேடிட்டுருக்கேன் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் வாழைத்தண்டு மட்டும் கிடைக்கவே மாட்டேது.
நல்லா இருக்கா?
வாழைக்காய், வாழைப்பழம், வாழைப்பூ இதெல்லாம் கிடைக்கிது, ஆனால் தண்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் லிச்சி ஸ்ட்ரீட்டு சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லிச்சினா நான் எதை சொல்கிறேன்னா, அந்த ரம்பூட்டான் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறேன்.
வீடுகளை
ஸோ அது வந்து நல்லா எல்லா கடைகள்லையுமே இருந்தது. இப்போ வந்து அது ஒரு கிலோ வந்து மூணு டாலர் நாலு டாலர் அப்படின்னு விற்கிறாங்க.
டேஸ்ட்டும் கொடுப்பா. லைட்டா டேஸ்ட்டுக்குடா.
ஆனால் போக போக பார்த்திங்கன்னா ரேட்டு குறைஞ்சிரும். ஒரு டாலருக்கு கூட தருவாங்க சில டைம்.
How much this?
ஸோ நம்ம வந்து இந்த செங்குராங் மார்க்கெட்லாம் போனோம்னா ரொம்ப சீப்பாக வாங்கலாம்.
Twenty.
இந்த துரியன்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவரோடு இருக்கிறதுல இருபது டாலர், ஆயிரத்தி இரநூறுவா வரும் நம்ம ஊர் காசுக்கு. அவ்வளோ கொடுத்து எதுக்கு வாங்கன்னு சொல்லி வாங்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக வாங்குகிற காய்கறி கடைக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே எல்லா வெரைட்டியில் காய்கறி இருக்கும். ஸோ இங்கே நம்ம வேணுங்கிறத அப்படியே கவரில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் கொஞ்சம் தக்காளி, வெண்டைக்காய், வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பீர்க்கங்காய், புடலங்காய் எல்லாமே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நிறையா வாங்குறது இல்லைங்க, நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதில்ல. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தான் கொண்டு போகிறது. ஏன்னா இப்போ ஃப்ரிட்ஜும் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த பசங்க இந்த ஃப்ரிட்ஜு திறந்து திறந்து போட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க. நல்லா தான் இருந்தது நாங்கள் வரும்போது. அடிக்கடி போய் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்றாங்க. அதில் கூலிங்கே இல்லாத மாதிரி போயிடுது. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன வாங்கி வச்சாலுமே அது ஒரு மாதிரி வாடிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் தான் வாங்குறது. அப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வாங்கிட்டு இந்த வெங்காயம் வந்து மார்க்கெட்டில் தான் வாங்கினோம், பண்டார் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த கையோட என் வீட்டுக்காரர் க்ளீன் பண்ணி கொடுத்துடுவார்.
இங்க பாருங்க, அந்த வேலையில
ஃபுல்லாக அந்த தோகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சில டைம் வந்து வெங்காயம் வாங்கிட்டு வந்து கொட்டினோம்னு வைங்க, பாதி வெங்காயம் அழுகி போயிருக்கும்.
நல்லா இருக்கா கண்ணு? அஞ்சு டாலர் போட்டு வாங்கி
ஐயோ இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி இப்படி இருக்கே அப்படின்னு மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த டைம் நல்ல வெங்காயமாக வாங்குவார்.
அதை இரு, வரேம்மா வரேன்.
அதனால இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மொத்த மொத்தமாக வாங்குகிற ஐட்டத்தெலாம் நான் எடுக்கவே மாட்டேங்க. நான் போய் என் வீட்டுக்கார்ட்ட நீங்களே பார்த்து வாங்கியிருக்கேன்ப்பான்னு சொல்லிடுவேன். நான் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டேன்னா அவ்வளோதான் அவர் வீட்டில், நீ அப்படி தான், நீ ஒழுங்காகவே வாங்க மாட்ட, எதுவுமே ஒழுங்காக பண்ண மாட்ட அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிருவார்.
ஆமா, போன தடவை வாங்கும்போது நல்லா
அதனால் நான் அங்கேயே சொல்லிடுவேன், ஏதாவது நான் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் மேலே பழிய தூக்கி போட்டுருவீங்க, நீங்களே வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எங்கள் வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பு, இந்த ஒரு வீட்டில் வந்து ரொம்ப பொறுப்பாக ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அது எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரர் தான்.
நான் வாங்கி கொட்டிட்டு போகுது. அவ்வளோ அவ்வளோ பெருசு வாங்குற அவசியம் கிடையாது.
அது உங்களுக்கே தெரியும், இவ்வளோ நாள் வீடியோ பார்த்ததில்ல.
வா,
எல்லாத்தையுமே எப்படி எப்படி என்னென்ன பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து மாங்காய் மரம் வந்து வளர்ந்துட்டுருக்குங்க.
மேங்கோ ட்ரீ பாரு. Mango tree
நாங்கள் வந்த உடனே தான் இந்த மரம் வந்து வளர்ந்து வளர்ந்தது. முன்னாடியே இந்த மரம் இருந்திருக்கும் போல், ஆனால் ரொம்ப அடியோடு வெட்டி வச்சுருந்துருந்துருக்காங்க.
This is not
பெரிய மரமாக நின்றுருக்கும் போல். நாங்கள் வரும்போது வெறும் கட்டை மட்டும்தான் நின்றுச்சு. இது என்னடா ஒரு மரத்தை வெட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் மழை பெஞ்சோடனே தலைய ஆரம்பிச்சிருச்சு.
Ah, yeah, this is mango tree. Next year we will put it mango.
அப்புறம் தளைஞ்சிட்டு வரும்போது இந்த கிராஸ் கட் பண்ண வர்றவங்க வெட்டி வெட்டி போட்டு போயிட்டாங்க தலையை தலையை.
We put yeah, because we fruit, mango.
மனசே கஷ்டமாக இருந்துச்சு, மாங்காய் மரத்தை போய் இப்படி வெட்டி போட்டு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னோம், இதை வெட்டாதீங்க, எதுக்கு வெட்டுறீங்க, அதை தலையிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுலேருந்து அவங்க வெட்டுறதில்ல.
எல்லாத்தையும் கட்டி தடவி.
ஸோ ஆதவ் வந்து அதை பார்த்துட்டு இது என்ன மரமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அது மேங்கோ ட்ரீடா அப்படின்னு சொன்னேன். ஓ, ஒரு இது மேங்கோவா, மேங்கோ காய்க்குமா, அதில் வருமா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் கேட்டிருந்தான். ஆமாடா, நம்ம பார்ப்போம் இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த மேங்கோ காய்க்குதான்னு சொல்லி அப்படின்னு சொன்னேன்.
நாங்கள் எல்லாமே காய்கறி எல்லாமே வாங்கிட்டு காருக்கிட்ட வர வந்துட்டோங்க. ஆதவுக்கு இந்த லிச்சி வாங்கவே இல்லையாம். அவனுக்கு அவ்வளோ ஒரு கோபம், ஒரு மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு அழுதுட்டு வந்தான். அதுக்கப்புறமா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் சரி வாடான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தா. பார்க்க பாவமாக இருந்ததா. இது வந்து ஒரு ரெண்டு டாலருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருக்குங்க. இங்கே புரூனேயில் கிடைக்கிற இந்த பப்பாளி, அதுக்கப்புறம் லிச்சி, இளநீ, வாழைப்பழம் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையுமே வந்து கழுவி அவங்களுக்கு வந்து பிச்சு நான் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பாப்கார்ன் வேணும்னு சொல்லிட்டு முகில் ஒரு பக்கம். இந்த முகில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸே சாப்பிட்றதில்ல. அவங்க அப்பா வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக எடுத்து கொடுப்பாரு சாப்பிட சொல்லி. ஆனால் சாப்பிடவே மாட்டேன்னுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து பாப்கார்ன் வந்து இது பண்ணி கொடுத்துட்ருந்தேன். பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும் முகிலுக்காக இருந்தாலும் சரி ஆதவுக்காக இருந்தாலும் சரி. எப்போவுமே அந்த ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறது. நான் வந்து இங்கே புரூனேயில் ரிம்பா பாயின்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே வந்து வாங்குவேன். அதில் வந்து ஒரு ஒரு சின்ன பாக்கெட்டே ரெண்டு டாலர்னு வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இங்கே அந்த மலையாளி கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாக்கெட்டே நாலு டாலர், அது நிறையா இருந்தது. ஸோ அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் விலை குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதோட அதை ஒரு பாக்கெட் தூக்கிட்டு வந்து உடனே வந்து பாப்கார்ன் செஞ்சாச்சு. அது செஞ்ச உடனே தான் முகிலுக்கு சந்தோஷம். அவனும் செஞ்சு கொடுக்கலன்னு போய் கோவிச்சுட்டு உட்காந்துருந்தான். நாங்கள் வந்த உடனே மாம்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ மாம்பழம் லிச்சி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோமா. அப்போ இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, நமக்கு மட்டும் செஞ்சு கொடுக்காம இருக்காங்களேன்னு. அப்புறம் அது செஞ்சு கொடுத்தோன்னே தான் அமைதியாக இருந்தான். ஸோ இந்த அதோட வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ ஓவர். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்தது, சனிக்கிழமை எடுத்தது, காலையிலேருந்து எடுத்தேன். ஸோ ஆதவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போல்லாம் காலையில் வந்து அவனை கிளப்புறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ண போகிறேன். என்னென்னா தேங்காய் மாங்காய் சட்னிங்க. இது வந்து நான் வந்து இந்த இப்போ ரீ ரீசெண்டாக யூடியூப்பில் பார்த்தது தான். ரீசெண்டாக ஃபேமஸாக வந்துச்சு தேங்காய் மாங்காய் சம்மந்தியா. இந்த குக் வித் கோமாளியில் அந்த சிவாங்கியோட அம்மா அவங்க ஒரு ரெசிபி சொல்லியிருப்பாங்க ஒரு இன்டர்வியூவில். அது வந்து பயங்கர ஃபேமஸாக போச்சுல்ல. ஸோ நம்மளும் மாங்காய் இருக்கையில ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வந்து யோசிச்சு வச்சுட்டே இருந்தேன். ஸோ அதுக்காக வந்து தேங்காய் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் கட் பண்ணிகிட்டு இருக்கையில முகிலுக்கு அழுக, எனக்கு தேங்காய் கொடுக்காம கட் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவனுக்கு ஒன்று கொடுத்து விடணும் போயிட்டான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க, ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டேன்னா கொஞ்சம் அரைப்பழமாக தான் இருந்தது. ஸோ புளிப்பு தான், ஆனால் புளிப்பு தான், பட் கொஞ்சம் லைட்டாக பழுத்திருந்தது, அவ்வளோதான். ஸோ ஒரு ஆஃப் மாங்காய் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி தோலோடையே கழுவிட்டு தோலோடையே சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்க்க போகிறோம்னா, தேங்காய், மாங்காய், பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு போட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சூப்பராக இருந்தது தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. கருவேப்பிலை நான் வாங்க மறந்துட்டேங்க நேற்று மார்க்கெட்டில். வர வர மறதி ரொம்ப ஜாஸ்தியாகுதுங்க. அப்படின்னா வயசாகி போயிட்டுருக்குன்னு அர்த்தம் போல். முப்பது வயசு நெருங்கிருச்சு, அதுக்குள்ளே இப்படி மறதியா அப்படின்ன மாதிரி தான். ஸோ எழுதி வச்சுட்டு போவேன், சில நாள் எழுதி வைக்காமல் போயிடுறது, அதோட மறந்துடுறது. ஸோ கருவேப்பிலை மட்டும் மிஸ்ஸிங், மற்றபடி எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டேன். தண்ணியே கம்ப்ளீட்டாக நான் ஊற்றலை. தேங்காய் மாங்காய் அதில் உள்ள தண்ணி மட்டும்தான், துவையல் மாதிரி தான். தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப சட்னி ஆயிரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி துவையல் கன்சிஸ்டன்சியில் நம்ம அம்மியில் வச்சு அரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் வந்து குதிரைவாலி இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் வந்து நான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன் மில்லட்டில். ஸோ இப்போ வர வர வெயிட்டும் உடம்பு போட்டுருச்சு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். பட் என்னால் ப்ராப்பராக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் மில்லட்ஸில் வந்து எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரைவாலி கொஞ்சம் இட்லி அரிசி, ஒரு கப்பு குதிரைவாலி, அரை கப் இட்லி அரிசி, அரை கப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சு அரைக்க வேண்டியதுதான். ஸோ அதில் தான் வந்து தோசை பண்ணியிருந்தேன். அப்புறம் ஆதவுக்கு காலையில் வந்து சட்னி வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து துவரம்பருப்பு சட்னிங்க. நம்ம பொட்டுக்கடலைக்கு பதிலாக துவரம்பருப்பு போட்டு பண்ணணும். நார்மலாக தேங்காய் சட்னி எப்போ எப்படி வைப்போம் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்துறணும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய், பூண்டு, வெங்காயம், அந்த பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி தாளிச்சிட வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையில இந்த துவரம்பருப்பு துவையல் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து இந்த சட்னி வந்து பண்ணேன். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி தாளிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வாங்க வந்து ரெடி பண்ணிட்டோம். இட்லி பொடி, அதுக்கப்புறம் தேங்காய் மாங்காய் சட்னி, அதுக்கப்புறமா துவரம்பருப்பு சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். எனக்கு வந்து எப்போவுமே இந்த கிறிஸ்பியாக சுடுற தோசை, எனக்கும் அதுக்கும் இந்த மாதிரி கிறிஸ்பியாக சுடுறது பிடிக்கும். என் வீட்டுக்காருக்கு வந்து ஊத்தாப்பம் மாதிரி போட்டால் தான் பிடிக்கும். அது அதனால் அவருக்கு தனியாக கொஞ்சம் சுட்டுட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு தனியாக சுட்டுட்டேன். ஸோ முகில் வந்து அவங்க தட்டு போட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இட்லி பொடியை வச்சு தொட்டு நக்கிட்டு இருந்தான். அதோட அது பார்க்க காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். முகிலுக்கு வந்து இப்போல்லாம் நம் பசங்களுக்கு வந்து லேப்டாப் வச்சு தான் நான் சாப்பாடு வந்து ஊட்டி விடுவேன். ஸோ இன்னையிலேருந்து நானே ஒரு ரெசல்யூஷன் மாதிரி எடுத்திருக்கேங்க. இனிமேல் வந்து பசங்களுக்கு வந்து மொபைல் அதிகமாக காமிக்கக்கூடாது, லேப்டாப்பெல்லாம் காமிச்சிட்டு வந்து சாப்பாடு ஊட்டக்கூடாது, அவங்களே சாப்பிட வச்சு பழக்கணும், சும்மாவே ஊட்டி விடணும் அப்படி சொல்லி ஒரு என்ன சொல்கிறது ஒரு இது ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இனிமேல் அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுல தப்பு இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.